Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் தோழர் சத்யராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, பேசுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் எப்படி கேட்குறேன், ஒரு காலையில் காலையில் சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில் என் பிள்ளையில வச்சிருக்கீங்களா? அறுபது வருஷம் ஆண்டு, அறுபது வருஷம் ஆண்டு. இது என்ன சோமாலியா இல்லை கென் இது கென்யா நைஜீரியா மாதிரி இருக்கா? எல்லா வளமும் இருக்குல்ல. காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படி அப்படியா இல்லை உப்புமாவா? ஏழு நாள் அஞ்சு நாள் உப்புமாவா இல்லையா? மண் தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ.
Seeman நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் முந்தா நேத்திக்கு ஒரு பிரஸ் மீட்ல காலை உணவு திட்டத்தை பத்தியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அது ஒரு வழக்கமா சில ஆண்டுகளாகவே இது போன்ற தரக்குறைவான விஷயங்களை எப்பவுமே பேசக்கூடிய ஒரு நபர் தான் அப்படின்னு வச்சுட்டாலுமே கூட, காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு உலக அளவுல பாராட்டப்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்தை வந்து இவ்வளவு கொச்சையா வந்து பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காலை உணவு திட்டம் குறித்து தமிழ்நாட்டுல ரொம்ப கொச்சையாக பேசின ரெண்டு நபர்ல ஒரு நபர் வந்து Seeman, இன்னொன்னு ஆர் எஸ் எஸ் தினமலர். இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்பீச்சும் ஒரே மாதிரி இருக்கும். நிறைய விஷயத்துல ரெண்டு பேர்த்தோட ஸ்பீச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆர் எஸ் எஸ் ஓட ஸ்பீச்சும் சீமானோட ஸ்பீச்சும். இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கறது வந்து அவர் பேசுறது ரெண்டு விஷயமா பேசுறாரு. ஒண்ணு வந்து இன்னுமே ஒரு காலையில உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு, உணவு வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு எங்க தமிழர்களை வந்து நீங்க வந்து வறுமையிலேயே வச்சிருக்கீங்களா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அளவு வச்சிருக்கீங்களாங்கிற மாதிரி ஒரு கருத்தும். ரெண்டாவது, இது வெறும் உப்மா ப்ரோக்ராமு அப்படிங்கிற மாதிரி, இது வெறும் உப்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாரு. இந்த ரெண்டுமே ரொம்ப அபத்தமான வார்த்தைகள். உண்மையிலேயே சொல்ல போனா சீமானுக்கு வந்து அவருடைய அடிப்படையில ஒரு அவ்வளோ கேட்டா நான் வந்து உயிர் நேயம் பேசுறேன் அப்படிம்பாரு. ஆனா பெரிய வன்மமான சொற்களா தான் நான் பாக்குறேன். முதல்ல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் சாப்பிட முடியாத நிலைமையில தான் தமிழ்நாட்டு பொருளாதார சூழல் இருக்கு இருக்கா அப்படின்னா அது பொய், அது கிடையாது. எல்லாத்துக்குமே தெரியும் தமிழ்நாட்டோட ஜிடிபி குரோத் ரேட் என்ன, இங்க எம்ப்ளாய்மெண்ட் குரோத் ரேட் என்ன, பெர் கேபிட்டா என்ன அப்படின்னு நம்பர்ஸ்ல சொல்றதே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கும். சரி, அப்புறம் எதுக்கு நமக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படின்னா, அதை உள்ள போறதுக்கு முன்னாடி சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்கால வந்து U S Center for Disease Control and Prevention அப்படிங்கக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அமெரிக்காவுடைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு ஸ்டடி பண்றாங்க. அவங்க என்ன ஸ்டடி பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்க குழந்தைகளில் நாலுல மூணு குழந்தைகள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது இல்ல, இதனால அவங்களுக்கு வந்து கல்வி கற்கிறதுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, நியூட்ரிஷன் சிக்கல்கள் என்னென்ன வருது, இப்படி எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அந்த நாட்டினுடைய கணக்கு. நான் அதை முழுக்க முழுக்க நம்மளுடைய தட்பவெட்ப வேற, அவங்களது வேற, அவங்களுடைய பொருளாதார அமைப்பு வேற. ஒரு ஸ்டடி பண்ணி அந்த ஸ்டடியை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்டடி குறித்து நான் வாசிச்சு பார்த்தேன்.
அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நாலு குழந்தைகள்ல மூணு பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அங்க பஞ்சமா, இல்ல அந்த குழந்தைகளை வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு தான் அந்த பொருளாதாரம் வச்சிருக்கா அப்படின்னா அது கிடையாது. இது நம்பர் ஒன். ரெண்டாவது, European Journal for Medical Science அவங்க ஒரு மிகப்பெரிய ஆய்வு கட்டுரை வெளியிடுறாங்க. பெரும்பாலும் உலகம் முழுக்க இல்ல ஐரோப்பா முழுக்க குழந்தைகள் காலையில சாப்பிடுறது தவிர்க்கப்படுது, இதுக்கு என்ன ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீட்டெயிலான ஆய்வை ஒன்றும் பண்ணி வச்சிருக்காங்க. மூணாவது, யூனிவர்சிட்டி ஆஃப் லீட்ஸ் யூகேல குழந்தைகளுடைய பிஹேவியரல் சேஞ்சஸ் சாப்பிடலன்னா எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு ஸ்டடியை பண்றாங்க. அதுலயும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாதனால அந்த மாணவன் வகுப்பறையில ஆசிரியரோடு அவனுக்கு இருக்கக்கூடிய உறவு எப்படி வந்து ஒரு கசப்பான உறவுகள் ஏற்படுது, பிஹேவியரல் சேஞ்சஸ் எப்படி நடக்குது, படி படிக்க முடியாம அவனுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, அவன் ஒரு இளமை காலங்களுக்கு முன்னாடியே அவன் உடம்புல வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, ஒரு பெரிய ஸ்டடி பண்றாங்க. இதை பார்த்துட்டு பிரிட்டிஷ்னுடைய பிரிட்டிஷ் நியூட்ரிஷன் ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷனே பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் குறித்து ஸ்டடி பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்தது நெதர்லாண்ட்ல நெதர்லாண்ட்ல என்ன பண்றாங்க, ரொம்ப வளர்ச்சி அடைந்த நாடுகள் அதெல்லாம் நெதர்லாண்ட்லாம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி அஞ்சு டச்சு குழந்தைகளை எடுத்து வச்சு, ஸ்கூல் குழந்தைகளை எடுத்து வச்சு இவங்களோட அப்சர்வ் பண்றாங்க. இவங்களை வந்து வாரத்துல அஞ்சு நாளுக்கும் குறைவா சாப்பிடக்கூடிய குழந்தைகள், அஞ்சு நாள் சாப்பிடக்கூடிய குழந்தைகள், பள்ளிக்கூடத்துக்கு அஞ்சு நாள் தான் பள்ளிக்கூடம். ஸோ இதை ஸ்டடி பண்ணி இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் உள்ள டிஃபரன்சஸ் வந்து அவங்க ஸ்டடி பண்றாங்க. அப்புறம் ஏன் குழந்தைகள் வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட முடியல அப்படிங்கறது குறித்து ஸ்டடி பண்றாங்க. ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஸ்டடி பண்ணிட்டு இதை எப்படி ரெக்டிஃபை பண்றது, ஸ்கூல்ல எப்படி பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கறது குறித்து அவங்க ஒரு விவாதத்தை நடத்திட்டு இருக்காங்க. இது இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கனடா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், சமீபத்துல கனடாவினுடைய பிரதமர் காலை உணவு திட்டத்தை அவங்க நாட்டுல அறிவிக்க போறதாக அவர் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. அந்த பேரே வந்து நேஷனல் ஸ்கூல் ஃபுட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமின் அடிப்படையில வந்து ஒரு உணவு திட்டத்தை அவங்க உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம யூகேல லேபர் பார்ட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஜெயிச்சு தேர்தலில் வந்தா காலை உணவு திட்டம், அதாவது மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம் சொல்லி குழந்தைகளுக்கு உணவு திட்டத்தை கொண்டு வருவோம்னு ஒரு ஸ்கீமா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நான் வந்து சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு மேலோட்டமா சொல்றேன். இன்னும் உள்ள போய் சொன்னோம்னா எக்கச்சக்கமான ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் குறித்து சமீபத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகமாக விவாதிக்கப்பட்டு இருக்கு. எங்க அப்படின்னா ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில். இப்ப இது ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் விவாதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதான் ஒரு பெரிய ஹைலைட். இந்த மாசம், இந்த டிசம்பர் மாசம் எனக்கு தெரிஞ்சு பதினொன்னாம் தேதி நினைக்கிறேன், குஜராத்ல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை வந்து அவங்க அறிமுகப்படுத்துறாங்க.
ம்.
ஸோ அப்போ நீங்க ஒரு பக்கம் கனடா பிரதமர் வந்து ஸ்கூல் ஃபுட் ஸ்கீமை கொண்டு வர்றாரு, யூகேல லேபர் பார்ட்டி நான் ஜெயிச்சா பள்ளிகள்ல உணவு திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. குஜராத் மாநிலம் தமிழ்நாட்டை பார்த்து அவங்களும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. இது எல்லாமே என்ன எதனுடைய பிரதிபலிப்பு அப்படின்னா இந்த ரிசர்ச்சினுடைய பிரதிபலிப்பா இருக்கு. இந்த ரிசர்ச் எல்லாத்தையும் நான் ஓரளவுக்கு மேலோட்டமா படிச்சு பார்த்தேன். அதனோட ஸ்னாப்சிஸ் என்னென்னலாம் இருக்குன்னு எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னா, குழந்தைகள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகள் காலை உணவை தவிர்க்கிறாங்க, சாப்பிட முடியாத சூழல் ஏற்படுது. இந்த சூழலுக்கு அடிப்படையில காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முதலாளித்துவ சமூகம் இங்க வந்து பரபரப்பா இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சமூகமா தான் இருக்கும். இப்ப ஒரு கிராமமா இருந்தாலும் சரி, அந்த கிராமத்துல இருந்து பக்க பக்கத்துல கூடிய ஒரு சின்ன நகரத்துக்கு போய் தான் வேலை செய்யக்கூடிய நிறைய வேலைகள் அப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கிராமிய வேலையில் இருக்கவங்களும் கொஞ்சம் காலையில நேரமே எந்திரிச்சு கிராமத்து வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இது மாதிரியான வேலைக்கு இடம்பெயர்ந்து போயிட்டே டெய்லியும் போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய டிராவல் டைம் ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து சாப்பிட்றது வந்து ஸ்கிப் பண்றாங்க. பேரண்ட்ஸ் வந்து சரியான முறையில பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு டைம் எடுத்துக்குது அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி குழந்தை எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு வர குழந்தைகள் மினிமமே ஒரு எட்டு எட்டு மணிக்கு எந்திரிக்கும் போது கிளம்பி வரும்போது அதுக்கு முன்னாடியே பேரண்ட்ஸ் போக வேண்டிய நிலைமை இருக்கு. இது ஒரு விதமான பொருளாதார சேஞ்ச். இது நம்ம மா மாநிலம் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆமா ஒரு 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 மிகப்பெரிய டெமோகிராபிக் சேஞ்ச் நடந்திருக்கு.
எல்லா பக்கம் அப்படிதான் அப்படிதான் இருக்கு.
இந்த சேஞ்சை ரொம்ப கவனமா அப்சர்வ் பண்ணி தமிழ்நாடு வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இப்ப நீங்க சென்னையில வேலை செய்யக்கூடிய பெரும்பான்மையான நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்களா இருக்கட்டும், உழைக்கிற வர்க்கத்தை சார்ந்த மக்களா இருக்கட்டும், அவங்க குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியாத இடத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அது காசு இல்லாம இல்ல, அந்த பிஸியான ஒரு வாழ்க்கையில நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிங்கிள் மதரா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கணவன் ரொம்ப தூரத்துல போய் வேலை செய்யக்கூடிய இருப்பாங்க, மனைவி ஒரு பக்கம் போய் வேலை செய்யவங்களா இருப்பாங்க. இது மாதிரி நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு. இந்த சிக்கல்கள் உலகம் முழுக்க
இன்னொன்னு குழந்தைகளுமே இன்னொன்னு குழந்தைகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, காலங்காத்த காலையில எந்திரிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முடப்பட்டுக்கிட்டு நான் சாப்பிடாம போறேன்னு, இல்ல எனக்கு இது பிடிக்கல, வீட்டுல இன்னைக்கு இந்த சாப்பாடு செஞ்சிருக்கேன், இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க.
ஆமா ஆமா ஆமா
இதெல்லாம் நம்மளே பார்த்திருக்கோம் இல்லையா?
பார்த்துருக்கோம் பார்த்து இப்ப எங்க வீட்டுல டெய்லி இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான்.
ஆஹ் பார்த்திருப்போம்.
காலையில குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் ரெண்டு குழந்தைகள் ஜாலியா சேர்ந்துக்கிட்டாங்கன்னா சாப்பிட்றாங்க. அது என்னால ரொம்ப இயல்பா பார்க்க முடியுது.
ம்.
நான் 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 காலேஜ்ல படிக்கிறேன், நான் ஒரு கல்லூரியில படிக்கிறேன். அங்க கல்லூரியில பாத்தீங்கன்னா நான் டே ஸ்காலரா வந்து முதல்ல ஹாஸ்டல்ல இருந்தேன். டே ஸ்காலரா இருந்தா நான் வீட்டுல இருந்தா அந்த காலேஜுக்கு போயிட்டு வந்தேன். நான் வந்து எம்பிஏ படிக்கும்போது. இப்போ நான் போன காலேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு காலேஜ்லேயே சர்வ் பண்ணிடுவாங்க. அது எல்லாத்துக்குமே, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டே ஸ்காலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்டாஃப்ஸுக்கும் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மெஸ்ஸு, ஒரே ஃபுட்டு. நீங்க வந்து சாதாரணமா வந்து ஒரு லேபரா வருவாங்க, வாட்ச்மேனா வருவாங்க, வாட்ச்மேன்ல இருந்து பிரின்சிபல் வரைக்கும் ஒரே டைனிங்ல எல்லாரும் மதியான சாப்பாடு காலை சாப்பாடு சாப்பிடுவாங்க. இதுல என்ன அடிஷனலான விஷயம் என்னன்னா, சனி ஞாயிறு லீவா இருக்கும் காலேஜஸ்ல, அந்த அன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன், அப்படியே படுத்திருப்பேன் ரூம்ல, எங்கடா எந்திரிச்சு போய் சாப்பிடுறது அப்படின்னு. ஆனா காலேஜுக்கு போறப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மெஸ்ல போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, இப்ப இது பாத்தீங்கன்னா இதே அப்ரோச் இன்னைக்கு குழந்தைகள்ட்டே இருக்கு. என் பசங்களே சாப்பிட மாட்டாங்க, அவங்க அண்ணனு ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வந்தாங்க, ஒரு கூட்டமா மூணு பேர் நாலு பேர் இருந்தாங்கன்னா ஜாலியா சாப்பாடை போட்டு ஒரு ஒரு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்ன குழந்தைகளை கலெக்டிவா இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம உணவு கொடுக்கும்போது குழந்தைகளும் சாப்பிடுறாங்க. அந்த சிக்கல்களை, நடைமுறை சிக்கல்களை மையமா வச்சுதான் இந்த இந்த சட்டமே கொண்டு வரப்படுது, இந்த திட்டமே கொண்டு வரப்படுது. இது வந்து உண்மையிலேயே யாருக்கு வரும் அப்படின்னா, உண்மையிலேயே ரொம்ப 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 மனிதாபிமானத்தோட சிந்திக்க மட் சிந்திக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு தோணும். இந்த திட்டத்தை நான் கேவலமா பேசுவேன், இந்த திட்டத்துக்கு ஒரு ஃபேப்ரிகேஷன், ஒரு பொய்யான ஃபேப்ரிகேஷன். நீங்க வந்து யதார்த்தத்துல வந்து ஒரு சாதாரண எளிய மக்கள் டிவியில பார்க்கும்போதே அவங்களுக்கே வந்து ரொம்ப கொச்சையா ஃபீல் பண்றாங்க, என்ன காலை உணவு திட்டத்தை பத்தி இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு. ஏன்னா நீங்க வந்து சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு உழைக்கிற மக்களுக்கு தெரியும். வீட்லயே படுத்திருக்க ஆட்களுக்கு வந்து தெரியாது. வீட்டுல படுத்திருக்கவங்களுக்கு அவங்களும் சாப்பிடாம இருப்பாங்க, அது வேற காரணத்துக்காக சாப்பிடலாம். நைட் ஏதாவது சாப்பிட்டு இருப்பாங்க, அதனால காலைல சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். அது மாதிரி மனநிலை இருக்கவங்க எல்லாம் வந்து இந்த திட்டத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அது ரொம்ப அருவருப்பான விஷயம். அதனால உலகம் முழுக்கவே இது ஒரு பெரிய ரிசர்ச் போயிட்டு இருக்கு. அதுல தமிழ்நாடு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு முக்கியமான மாநிலமாக இந்த திட்டத்தை முதல் முதலாக நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம வரவேற்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த திட்டம் குறித்து நேற்று பேசும்போது இது ஒரு உப்மா திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். இந்த திட்டம் சாதாரணமா உருவாக்கப்படலை, நியூட்ரிஷன்ஸினுடைய அட்வைஸ்ல தான் இந்த மெனுவே உருவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா சிவராமன் மாதிரியான சித்த மருத்துவர்களே இதை வந்து ஆய்வு பண்ணி ஒரு ஒரு நீட்டான ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக சமீப நாட்களில் அதிகமாக கடந்த அஞ்சு ஆறு ஆண்டுகளில் அதிகமாக வரக்கூடிய கட்டுரைகள் என்ன அப்படின்னா, விகடனா இருக்கட்டும், உணவு சம்பந்தமான பத்திரிகைகளா இருக்கட்டும், இல்ல சித்த மருத்துவர்களா இருக்கட்டும், எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இட்லி தோசை காம்பினேஷனை கட் பண்ணுங்க, வெறும் கார்போஹைட்ரேட்டு லோ புரோட்டீன், இது உங்களுக்கு வந்து சிக்கல்ல போய் முடிஞ்சிரும், இதையே சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதை மையமா வச்சுதான் இந்த ஸ்லாட்டை இவங்க ப்ரிப்பேர் பண்றாங்க. நீங்க கிச்சடி கொடுங்க அப்படின்னு ஒரு ஐ ஒரு விஷயத்த வந்து தமிழ்நாடு அரசு உள்ள கொண்டு வருது அப்படின்னா, நீங்க இதுல கேரட் பீன்ஸ்ல இருந்து எல்லா காய்கறிகளையும் உள்ள போட்டு, ஏன்னா தனித்தனியா காய்கறி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, எந்த காலத்திலையும் பொரியலை குழந்தைகள் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா நீங்க கிச்சடிக்குள்ள மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள ஒரு ரெடி பண்ணி கொடுக்கும்போது இந்த குழந்தைகள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ இது ஒரு அருமையான திட்டம். இதுல என்னென்ன நியூட்ரிஷன் இருக்கு அப்படிங்கிறத விழாவாரியா நியூட்ரிஷன்ஸ் போடுறாங்க. அதுல எவ்வளவு அயன் இருக்கு, எவ்வளவு வந்து புரோட்டீன் இருக்கு, எவ்வளவு கால்சியம் இருக்கு, மொத்தமா எவ்வளவு கேலரிஸ், டூ நைன்டி த்ரீ கேலரிஸை வந்து டார்கெட் பண்ணி அவங்க வந்து புரோட்டீனுக்கு இவ்வளவு, அயனுக்கு இவ்வளவு, கால்சியம் இவ்வளவுன்னு மொத்தமா ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு நியூட்ரிஷன் திட்டத்தோடு தான் நீங்க வந்து கிச்சடி, உப்புமா, பொங்கல் இந்த பேட்டர்ன் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதை இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அதுல நீ வந்து வெறும் கிச்சடி கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. நாமளே என்ன அட்வைஸ் பண்றோம் அப்படின்னம்னா, தயவு செஞ்சு இட்லி உப்புமா, இட்லியும் வெறும் தோசையும் சாப்பிட்டு இருக்காதீங்க, கிச்சடி சாப்பிடுங்க, வீட்டுல டெய்லி உணவுல உப்புமாவை சேர்த்துக்குங்க அப்படிங்கிறது எல்லாத்தோட அட்வைஸாவே இருக்கு. நம்ம கா நம்ம என்ன நம்ம எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய நோய் தானே, என்னப்பா உப்புமா அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஒரு உவப்பை உருவாக்கி வச்சிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா அதனோட அதனுடைய நியூட்ரிஷன் தன்மை என்ன, அது நமக்கு எவ்வளவு ஹெல்த்தியானதுங்கிறத திரும்ப திரும்ப நமக்கு சொல்ல வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா
இல்ல, அப்படியே இருந்தாலும் உப்புமானாலுமே கிச்சடினாலுமே டெய்லியும் போறது இல்ல தோழர். டெய்லியும் ஒரு ஒரு உணவு.
ஆமா அது டெய்லியும் கிடையாது, ஆமா ஆல்டர்னேட் தான் வருது. இவங்க இவரு இவர் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு. Daily upma, daily daily upma கிடையாது. நீங்க பொங்கல் கொடுக்குறாங்க, நீங்க கேசரி முதற்கொண்டு கொடுக்குறாங்க அடிஷ்னலா சாப்பிட்றதுக்கு, சாம்பார் இருக்கு. ஒரு நாள் வந்து ரவை உப்புமா கொடுக்குறாங்க, வேற ஒரு நாள் தான் அடுத்த வாரம் தான் ரவை திருப்பி வரும். இப்ப இடையில கிச்சடி வந்துடும், இப்ப பொங்கல் வந்துடும், இப்படி ஆல்டர்னேட்டா தான் கொடுக்குறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், சத்தான உணவை ஒரு ஆர்டர் பண்ணி ரொம்ப தெளிவா கொடுக்கும்போது இது குறித்து பண்ணக்கூடிய பொய் பிரச்சாரம் நமக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க என்னங்க உலகத்துல குழந்தைங்க சாப்பிடணும்னு நினைக்கிறத ஒருத்தன் கொச்சப்படுத்த முடியுமா? ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி வருது. அப்போ அவன் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆளா இருக்க முடியும்? ஒரு குழந்தைகள் சாப்பிடுவதை தமிழ்நாட்டு குழந்தை இன்னைக்கு தமிழ்நாட்டு குழந்தைகள் மட்டும் கிடையாது, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளும் நம்ம பள்ளிக்கூடம் தான் படிக்கிறாங்க, நம்ம மருத்துவமனை தான் பயன்படுத்துறாங்க. நாம வந்து ஃபண்டு அலாட் பண்றோம். இப்ப நீங்க இப்ப இதுல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகள், இருபத்தி இருபத்தோரு லட்சத்துல இருந்து இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகளுக்கு அப்ராக்சிமேட்டா வந்து நம்ம காலை உணவு சாப்பிடுறாங்க. இந்த பட்ஜெட்ல அறுநூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காரு முதலமைச்சர். இந்த அறுநூறு கோடி அப்படிங்கிறது தமிழ்நாடு பட்ஜெட்ல ஒரு பெரிய காசே கிடையாது. நமக்கு இது ஒரு பெரிய பணம் கிடையாது. அது பெரிய பணமா இருந்தாலும் கவலை கிடையாது, உணவு தானே முதல்ல. சோ இது ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து இந்த அலாட்மெண்ட் உருவாக்கும் போது இந்த ஸ்கீம் மக்கள்கிட்ட எடுபடுது, குழந்தைகள்கிட்ட எடுபடுது, குழந்தைகளுடைய பசியை போக்குது. இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம பிளானிங் கமிஷன் ஸ்டடி பண்ணிடுறாங்க, நம்ம தமிழ்நாடு திட்டக்குழுவே இது குறித்து ஸ்டடி பண்றாங்க. இந்தியாவினுடைய ஹியூமன் கேபிட்டல்ல ஒரு ஸ்ட்ரென்த் வருது. முதல்ல அவன் நல்லா படிக்கணும், அதுக்கு நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டா நல்லா ஸ்கூலுக்கு வருவான், ஒரு ஹெல்த்தியா இருப்பான், அட்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. அப்புறம் வந்து நம்ம ஒரு நல்ல பொட்டன்ஷியலான ஹியூமன் கேபிட்டலை உருவாக்கணும் அப்படிங்கறத எதிர்கால நோக்கமே, இலக்கே. எல்லா நாடும் அதான் இலக்கா வச்சிருக்காங்க. மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிகள் வர்றாங்க, எல்லாம் முதலீடு பண்றாங்க, பெரிய லேபர்ஸ் மார்க்கெட் தேவைப்படுது, நல்ல ரிசர்ச் பண்ணக்கூடிய ஆட்கள் தேவைப்படுது, நல்ல மூலக்காரங்களா தேவைப்படுறாங்க. அப்போ நல்ல கல்வி வேணும். நல்ல கல்விக்கு ஆரம்ப கல்வி, பள்ளிக்கூட கல்வி ரொம்ப முக்கியமானது. அந்த கல்விக்கு நல்ல உணவு கொடுக்கும்போது குழந்தைகள் உள்ள வர்றாங்க அப்படிங்கறதான் வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. சோ அப்ப இந்த உணவு திட்டத்தை இவ்வளவு கொச்சையாக சீமான் பேசுறது அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட இது வந்து திமுக எவ்வளவு பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தி இருக்கிற வெறுப்பு தான். இப்படி இது வந்து ஒரு விதமான நோய். ஒரு குழந்தைகள் சாப்பிடுறதை வெறுக்கக்கூடிய ஒரு நபர் உண்மையிலேயே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு நபரா தான் நான் பாக்குறேன். ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சி ஆட்சிக்கு வரும்போது பிரேக்ஃபாஸ்ட் திட்டத்தை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. சென்னையில ஒரு கார்பரேஷன்ல குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள ட்ரையல் பண்ணி பாக்குறாங்க. அது ஃபண்டு செலவாகுது, பண்றாங்க.
ஆயிரம் விளக்குல தான் முத முதல்ல பண்றாங்க.
அது ஒரு சிக்கல் வருது, அப்புறம் திருப்பி நிறுத்தப்படுது. அதனுடைய தொடர்ச்சி வந்து காமராஜர் காலம் வருது, தொடர்ச்சியா வருது. அன்னைக்கு நாம இதை கொண்டு வந்ததுக்கான காரணம், காமராஜரை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கான காரணம் வந்து அன்னைக்கு உண்மையிலேயே வந்து உணவு தட்டுப்பாடு இருந்துச்சு, வறுமை இருந்துச்சு, வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அன்னைக்கு கொண்டு வந்த காரணம் அதுவா இருந்துச்சு. அது ஒரு கட்டத்துல நல்லா டெவலப் பண்ணி வருது. எல்லா திராவிட இயக்கம் தான், திராவிட கட்சிகள் தான் இதை முன்னேற்றி ஓரளவுக்கு வேற இடத்துக்கு நகர்த்துறாங்க. முதல்ல பேசிக் உணவு கிடைச்சிருது, அப்புறம் அது நியூட்ரிஷன் உணவை நோக்கி நகருது, முட்டையை நோக்கி நகருது. இதனுடைய வளர்ச்சி படிப்படியா வருது. இப்ப காலை உணவை நோக்கி வந்திருக்கு.
இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்த இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் தோழர். எம்ஜிஆர் வந்து சத்துணவு அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வரும்போது அன்னைக்கு கலைஞர் வந்து ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு சட்ட மேலவையில இருக்காரு. அப்ப இது பற்றி ஒரு விவாதம் வந்து சட்ட மேலவையில வரும்போது கலைஞர் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு இந்த சத்துணவு திட்டத்திற்காக. அதாவது இந்த சத்துணவு திட்டம்ங்கிறது எப்படி இருக்கணும், இதை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும், இது எப்படி எல்லா பக்கம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், இதுல எந்த மாதிரியான உணவு இருக்கணும், எப்படி எவ்வளவு புரோட்டீன் இருக்கணும், எவ்வளவு வந்து விட்டமின்ஸ், இந்த இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்து அவர் பேசின பேச்சை எம்ஜிஆர் கேட்டுட்டு கலைஞர் சொன்ன ஆலோசனைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிதான் அந்த சத்துணவு திட்டத்தை அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகுதான் வந்து இந்த சத்துணவு திட்டத்துல முட்டை போடுறது, இன்னும் அதை நியூட்ரிஷன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்துல வந்து பார்க்கும்போது ஹங்காமா இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இண்டெக்ஸ் சொல்றாங்க. அந்த இண்டெக்ஸ்ல தமிழ்நாட்டினுடைய அந்த நியூட்ரிஷன், குழந்தைகளுடைய அந்த நியூட்ரிஷன் எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒரு, ஒரு, ஒரு நல்ல அளவுல இருக்கு அது ஆக்சுவலா.
ஆமா,
இப்போ இதையெல்லாம் தெரியாம சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததை மட்டும் பேசுறேன் அப்படிங்கிற பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் இ-, இதையெல்லாம் போய் படிப்பாரா படிக்க மாட்டாரா, இல்ல இதுக்கு இதுக்கு யாராவது இதுக்கெல்லாம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதல.
இல்ல நீங்க சொல்றது எனக்கு அதே கேள்விதான். என்னன்னா, எப்பா கூட இருக்கவங்க ரெண்டு பேரா சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன், சீமான் கூடயே நாலு பேர் சுத்திக்கிட்டு இருக்கேன் எப்ப பாரு, தயவு செஞ்சு போய் சொல்லுங்கப்பா, இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டம், கூகுள்ல வந்து எவ்வளவு ரிசர்ச்சை வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, மேலை நாடுகள் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, நாம எந்த அளவுக்கு சக்சஸா இருக்கோம், இந்தியாவினுடைய மொத்த என்ரோல்மெண்ட் எடுத்து பார்க்கும்போது இதனுடைய என்ரோல்மெண்ட் ஏன் ஹையா இருக்கு, இந்த திட்டங்கள் வந்து படிப்படியாக எப்படி வந்து செயல்படுத்தப்பட்டது, இதனுடைய வெற்றி என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு ஹையர் எஜுகேஷனுடைய டேட்டாஸ் எடுத்து இண்டெக்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏன் இந்தியாவே இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் அச்சீவ் பண்றதுக்கு தலைகீழா இன்னும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. நம்ம அசால்ட்டா ஐம்பத்தி ரெண்டு தாண்டி போயிட்டு இருக்கோம் ஹையர் எஜுகேஷன்ல இண்டெக்ஸ்ல. ஐரோப் இன்னும் நம்ம அமெரிக்காவுக்கு லீடிங்கா எஜுகேஷன் செக்டாருக்குள்ள நகர்ந்து போயிட்டு இருக்கோம். இப்ப நமக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் சக்சஸ் என்னன்னா, அடிப்படையில் அன்னைக்கு கிடைச்ச உணவு இன்னைக்கு அந்த உணவு ஒரு படி தாண்டி மேல போயிருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து அதை நியூட்ரிஷனை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்கோம். அதுல என்னென்ன இப்ப அமெரிக்காக்காரன் கொண்டு வரும்போது அவன் ஒரு லிஸ்ட் வெளியிடுறான், அவன் குழந்தைகளுக்கு என்னென்னலாம் கொடுக்கணும், எவ்வளவு வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கணும் கம்பல்சரியா அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்ட்ரக்சருக்கு ஏத்த மாதிரி, அவங்களுடைய பண வசதிக்கு ஏத்த மாதிரி. நாம நம்ம குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் வந்து இங்க வந்து ஒரு ஒரு திட்டத்தை போட்டு ரொம்ப ஷார்ப்பா பண்ணிருக்காங்க. ரொம்ப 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 ஷார்ப்பா பண்ணிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த உப்மா கிச்சடி அப்படின்னு போடும்போது இது ஒரு சின்ன விமர்சனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சில பேர் அப்ப சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்ப முதலமைச்சர் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு எதுவோ அது நல்லதை செய்யுங்க, நீங்க வந்து இந்த பாப்புலாரிட்டி திட்டங்களா வச்சுக்காதீங்க, நான் இட்லி போடுறேன், நான் தோசை போடுறேன், நான் பூரி போடுறேங்கிறதெல்லாம் வேணாம், சத்து எதுல இருக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அதன் அடிப்படையில அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் ஏன்னா சிவராமன் வந்து அந்த பேட்டியில சொல்றாரு, தமிழ்நாடு ஸ்கீம் வந்து நியூட்ரிஷன் பேஸ்ல தான், அந்த அலவன்ஸ் பேஸ்ல தான் கிரியேட்டே பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இது எல்லாம் எதுவுமே தெரியறது கிடையாது. இல்ல எவனா போய் சொன்னா அதையும் கேட்கறது கிடையாது. இதே மாதிரிதான் நூறு நாள் வேலை திட்டத்தை ரொம்ப கொடூரமா அசிங்கப்படுத்துறது. அது கிரவுண்ட்ல எவ்வளவு தூரம் எக்கனாமிக்கலா ஒரு மைக்ரோ எக்கானமி ஸ்டடி பண்ணவனுக்கு எவ்வளவு தெரியும், கிரவுண்ட்ல வந்து பணத்தை வந்து எப்படி பம்ப் பண்றது அப்படிங்கிறது ஒரு எக்கனாமிக் மெத்தடு. ஒரே நாள்ல ஒரே பேங்க் அக்கௌண்ட்ல டக்குன்னு கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல திடீர்னு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா புழக்கத்துக்கு பணம் வருது. அது எங்க போகும் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் அப்படிங்கிறது அந்த கிராமிய பொருளாதாரத்துக்குள்ளேயே சுழற்சியில் இருக்கும். மளிகை கடைக்கு போகும், கறி கடைக்கு போகும், சலூன் கடைக்கு போகும், இதுக்குள்ளேயே தான் அந்த பணம் சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப அது அந்த எக்கானமி வந்து பூஸ்ட் பண்றதுக்கு ஒரு நாள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் ஒரு ஒரு பல்லாயிரம் கோடி பணம் உடனே கிரவுண்டுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு எக்கனாமிக்ல சர்க்குலேஷன்ல ரொம்ப முக்கியமான விஷயம். உனக்கு பொருளாதாரம் தெரியாது, மனித உணர்வை பத்தியும் தெரியாது, குழந்தைய பசியும் தெரியாது, எதுவுமே தெரியாதுன்ட்டு என்னதான் பேசுறது?
அவர் மஞ்சள் நோட்டீஸ், அவருக்கு மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்க மட்டும்தான் தோழர் தெரியும்.
மஞ்சள் நோட்டீஸ் கொடுப்பாரு, நான் வந்து அந்த ராணுவத்தை கட்டிடுவோம் பாரு, இந்த ராணுவத்தை கட்டிடுவோம் பாரு. நமக்கு என்ன இதுல சரி, அவருக்கு தான் ஒண்ணும் தெரியல.
ஏப்பா கூட இருக்க ரெண்டு படிச்ச பசங்களால அவர்கிட்ட சொல்லலால. இதுக்கு என்ன கொடுமைன்னா, அவரு பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சவர் வேற, யாரு சீமான். எனக்கு அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. படிச்சாரா பள்ளிக்கூடத்துக்கு போனாரான்னு தெரியல.
இல்ல அவரு எம் இல்ல அவரு தான் சொல்லுவாரு வார்த்தைக்கு வார்த்தை, என் பாட்டன் மத்தியானம் சோறு போட்டு மத்தியானம் சோறு போட்டு தான் நான் போய் பள்ளிக்கூடத்துல படிச்சேன்னு.
ஆஹ்
அப்படி வாய்க்கிழிய காமராஜரை பற்றி பெருமையாக பேசுகிற சீமான் தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக வந்து இன்னைக்கு ஏழை குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல வந்து இப்படி கேவலமா பேசுறாரு அப்படின்னா அது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கறதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி.
இப்ப இந்த வாழை ப்ரமோஷன் நிகழ்ச்சியில வந்து மாரி மாரி செல்வராஜ் வந்து ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அவரு அவங்க கிராமத்துல பள்ளிக்கூடம் லீவ் விடுற காலகட்டங்கள்ல கூட, அந்த குவார்டர்லி ஆஃப் லீவ்ல கூட நேரா பள்ளிக்கூடத்துல போய் அங்க உணவு இருக்கும், நாங்க சாப்பிட்டுட்டு விளையாண்டுகிட்டு இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் வந்து சொன்னாரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுதான் ஒரு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு கிராமவாசி, இதுக்கு நான் கேட்டா சீமான் நான் கிராமத்துல தான் வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாரு. ஆனா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர்கள், அங்க கிராமத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்கள் எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, வீட்டை பசங்களுக்கு தான் குவார்டர் லீவ் ஆஃப் லீவை தவிர மக்களுக்கு கிடையாது. எளிய மக்கள் வேலைக்கு போவாங்க. அப்படி வேலைக்கு போகும்போது அந்த குழந்தைகள் பசியா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த உணவு திட்டத்தை ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திராவிட அரசாங்கம் தான் செஞ்சாங்க.
இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும், நீங்க இங்க இன்னொரு விஷயம் கவனிக்கணும் தோழர். கோவிட் டைமு யாருமே எங்கேயும் வீட்டை விட்டெல்லாம் வெளியே போகல.
ஆஹ்
ஆனா வார வாரமும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா எல்லா பள்ளிக்கூடத்துலயும் வந்து மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த கொடுக்க வேண்டிய அந்த முட்டை, அந்த பருப்பு சம்திங், அந்த சத்து மாவு அதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருந்தாங்க தோழர்.
ஆமா ஆமா
அதெல்லாம் கரெக்டா பண்ணுனாங்க.
உண்மை அது. ஆமா, இது வந்து நம்ம இப்ப கிரைசிஸ் எல்லாரும் வெளியே வர்ற பயப்படுறோம். ஆனா அன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய சத்துணவு செய்யக்கூடிய ஆயமாக்களும் வந்து கஷ்டப்பட்டு அதை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க, மக்களுக்கு கொடுத்தாங்க. இது காலங்காலமா நடக்குது. குறிப்பா நீங்க சொல்றது எது அப்படின்னா, அந்த இந்த பால்வாடி மாதிரியான அந்த ஆரம்ப பள்ளிக்கூடங்கள அந்த கிண்டர் கார்டன் சொல்லுவாங்க, அவங்க குழந்தைகளுக்கு அவ்வளவு உணவுகளும் சத்துமாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏங்க ஒரு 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 நம்ம நம்ம தமிழ்நாடு ஸ்ட்ரக்சர்ல ரொம்ப சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அடி அடித்தட்டில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்கள்ல கர்ப்பிணி பெண்களுக்கு முதல் கொண்டு சத்து மாவுல இருந்து எல்லாமே கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க? ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு வெல் வெல்ஃபேர் ஸ்டேட்டினுடைய ஒரு கடமையா பாக்குறாங்க. ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் அதை செய்யணும், அதை செய்யறாங்க. ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் செய்யறதை இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே தெரியல. நீங்க வந்து இதை இதை செய்யல அப்படின்னு தான் பல நாடுகள் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு குழந்தைகளுக்கு உணவு கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒரு கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய சத்து குறைபாடு ஏற்படும் போது அவங்களுக்கு உணவு தேவைப்படும், அது கிராமத்து பெண்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து பல நாடுகள்ல, பல இந்தியாவிலே பல மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இங்க நம்ம எதையுமே முதல் முதலா செய்யும் போது இந்த அருமை வந்து மக்களுக்கு புரியுது. இவங்கள மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குதா, இல்ல புரிஞ்சும் நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது அரசியல்ங்கிறது விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டது. உங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கலாம், ஒரு கட்சியை பிடிக்காம இருக்கலாம் அப்படிங்கிறது தனி கதை.
ஆனா மனித சமூகத்தின் மீது நேசம் இருக்கணும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, யாரு வேணாலும் வந்துட்டு போறாங்க. ஆனா மனித சமூகத்துக்கு, மனித குழந்தைகளுக்கு உண்மையிலேயே நல்லது பயக்கிற மாதிரி ஒரு திட்டம் வருது அப்படின்னா அந்த திட்டத்தை யார் ஏற்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான மனிதனா இருப்பாங்க. உனக்கு ஒரு கட்சியை பிடிக்கல, உங்களுக்கு வந்து அந்த கட்சி மேல வெறுப்பு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கறக்காக ஒட்டுமொத்த இந்த மக்களையும், இந்த தமிழ் மக்களை, இந்த மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கிற அனைத்து மக்களையும் காயப்படுத்துற மாதிரி, அவங்கள வந்து ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி இந்த திட்டங்களை பேசுறது அப்படிங்கிறது வந்து சீமானுடைய ஒரு மனநோயை தான் நான் பாக்குறேன்.
அது கொஞ்ச நாளா வந்து ஃப்ரீபீஸ பத்தி எல்லாம் தவறா பேசிட்டு இருந்தாரு.
ஆமா,
ரொம்ப நாளா எல்லா கட்சிகளுமே அந்த ஃப்ரீபீஸ் அப்படிங்கறது வந்து தமிழ்நாட்டுல கிடையாது. ஆனா மத்த மாநிலங்கள்ல ஃப்ரீபீஸ் கொடுக்கறத வந்து ஒரு அவ- ஒரு ஒரு பாக்குறதுலயே ஒரு அருவருப்பா ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மத்த மாநிலங்கள்லயுமே ஃப்ரீபீஸ் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்கிறத பார்த்து அப்படியே காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், அவங்களுக்கு தெரியறது இல்ல அவங்களுக்கு தெரியறது இல்ல ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்ல இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது.
சேம் காப்பி அடிக்கிறாங்க.
ஏன்னா அமெரிக்கன் கண்ட்ரிஸ் அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயே இதெல்லாம் பண்றாங்க. வெல்ஃபேர் ஸ்டேட்ல வந்து அவங்க பண்றாங்க. ஒருத்தன் வேலைக்கு போகலையா அவனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இன்சென்டிவ் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க.
ஆமா,
இதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட்லயே பண்றாங்க. அந்த அந்த மாதிரியான டெவலப்டு கண்ட்ரீஸ்லயே பண்ணும்போது, அவங்களே பண்ணும்போது அப்ப நம்ம பண்றதுல என்ன தவறு இருக்க முடியும் அப்படிங்கறத வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கு புரிவதில்லை.
பெரிய நாடு. குறிப்பா நீங்க இந்த மகளிருக்கு வந்து இந்த உரிமை தொகை கொடுத்ததும் சரி, அதே மாதிரி மக இந்த மகளிருக்கான விடியல் பயணம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப வீட்டுல என் மனைவி எல்லாம் சொல்லும்போது அவங்க எல்லாம் ரொம்ப பெருமையா இருக்காங்க. எங்க வேணாலும் ஏறிக்கலாம், எங்க வேணாலும் இறங்கிக்கலாம், ஏதோ ஒரு பெரிய ஒரு கட்டட்ட சுதந்திரம். நான் ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட்டோட சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு தெரிஞ்சு நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு மனைவி ரெண்டு குழந்தைகளோட கணவனோட சண்டை போட்டுட்டு தெரு அது ரோட்ல நடந்து வராங்க, பைபாஸ் ரோட்ல நடந்து போறாங்க. அப்ப நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பைக்ல போறப்ப கேட்டேன், ஏமா நீங்க ஏன் அப்படி நடந்து போறீங்க, திமுக ஆட்சிக்கு முன்னாடி இப்படி கேட்டேன், என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டப்ப, இல்ல வீட்டுல சண்டை போட்டு கோச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. பஸ்ல ஏறி போங்களேம்மா, என் கையில காசு இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் நான் ஒரு நூறு ரூபா கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு பாருங்க, எந்த பெண்கள் யார் வேணாலும் வெளியே வரலாம். புருஷன் திட்டினா கூட போ, நான் பஸ் ஏறி எங்க அம்மா வீட்டுக்கு போகட்டு கூட போகலாம். நான் வந்து ஏன் அதை சொல்ல வரேன்னா, சோசியல் ஃபேக்டரை படிங்க ஃபர்ஸ்ட். ஒரு பெண் தைரியமாக அவங்க வீட்டை விட்டு கணவன் எது சொன்னால் கூட வெளியே வந்து நிக்க முடியும். மணவன் பசங்களால கைவிடப்பட்ட ஒரு பாட்டியா இருக்காங்க அப்படின்னா அந்த பாட்டி கூட போ நான் அங்க போறேன், மக வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பைசா கூட இல்லாம பஸ் ஏறி மக வீட்டுக்கு போக முடியும். நீங்க இது ஒரு சாதாரண ஃபேக்டரி கிடையாது. நான் வந்து என் கண்ணார அந்த ஃபேக்டரி நான் பார்த்திருக்கேன். சோ அப்ப நான் முதலமைச்சர் திட்டத்தை அறிவிச்ச உடனே எனக்கு அந்த பெண் தான் ஞாபகம் வந்தாங்க. ஒரு காலத்துல நம்ம பைக்ல போகும்போது பைபாஸ்ல அந்த லேடியை நம்ம பார்த்தோமே, அது மாதிரியான பெண்களுக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய விடுதலை இல்லை. அவங்கள மாதிரி ஒரு பெண்கள் வந்து கஷ்டத்துல போயிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து டக்குன்னு பஸ்ல ஏறி எங்க வேணாலும் போய் இறங்கிக்கலாம், தான் அப்பா வீட்டுக்கு போய்க்கலாம், அங்க போய் அப்பாட்ட முறையிடலாம், இப்படி எனக்கு வீட்டுல சண்டை வந்துருச்சுப்பா அப்படின்னு. இன்னைக்கு கையில காசு இல்லாம போக முடியாம எங்கேயாவது நடந்து போகக்கூடிய இடத்துல ஒரு குடும்ப சூழல், இந்திய சமூகம் அப்படிங்கிறது குடும்பத்தால் இருக்கப்பட்டது. இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஆண் ஆதிக்கமா தான் இருக்குது, அதுல சண்டை வரும் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை மாற்றுறதுக்காக தான் பெரியார் இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்காரு. இன்னும் அந்த போராட்டங்கள் தொடர்ந்து இருக்கும்.
அந்த அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். ஸோ அப்ப இந்த இந்த ஸ்கீமை நான் வந்து வெல்ஃபேர் ஸ்கீமை தாண்டி சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீமை நான் பாக்குறேன். என் மனசுக்குள்ள அது ஒரு விதமான சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம், பெண்களுக்கு சமூக ரீதியாக ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். இந்த நூறு ரூபா இருக்கட்டும், விடியல் பயணம் இருக்கட்டும், இது ரெண்டுமே அவ்வளவு முக்கியமானது அப்படிங்கறது வந்து மக்களை படிச்சாதான் தெரியுமே தவிர வன்மத்தில் செயல்படக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து இந்த சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தானவங்களா நான் பாக்குறேன்.
ஏன் தோழர் இந்த கையேந்திரம் கையேந்திரன் பேசுறாங்களே, ஆனா அந்த வெளிநாட்டுல இருந்து கையேந்திராங்களே, அப்ப அதெல்லாம் இதுல கணக்குல வராதோ தோழர்?
அதெல்லாம் வந்து திரள் நிதி இது. அதுக்கு என்னென்ன போன் பண்ணி எவனை திட்டி கொச்சப்படுத்தி அதை பேசி இதை பேசி எல்லா பாவலாக்களையும் செஞ்சு அஹ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க குரூப்பு. நான் கொடுக்கக்கூடிய வரி தான் இது ஒரு பெரிய விஷயம். நான் கொடுக்கக்கூடிய வரியை கவர்மெண்ட் எனக்கு திருப்பி கொடுக்குது. மக்கள் அதை வந்து கௌரவமா வாங்கிக்கிறாங்க, விடியலா கொடுக்குறாங்க. ஒரு அதை வந்து ஒரு ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம கையிலேயே அந்த நம்ம கையிலேயே காசு இருந்திருந்தாலும் விடியல் பயணம்னு வரும்போது இன்னும் நமக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. ஸோ அதனால ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ் இதெல்லாம். இந்த ஸ்கீம்ஸை தொடர்ச்சியா கொச்சப்படுத்துறது மேபி அவருக்கு திரள் நிதி சரியா வராத மாசமெல்லாம் இப்படி பேசுவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு பணம் வர மாட்டேங்குது, ஆனா மக்கள் மட்டும் நல்லா இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்றாரு.
வேற
அதனால நான் ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த கூட இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் தயவு செஞ்சு உங்க அண்ணனுக்கு சொல்லுங்க, உலகம் முழுக்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அவர் வந்து மூணு லட்சம் ரூபா வாடகை கொடுத்து ஒரு பங்களாக்குள்ளேயே படுத்திருந்தாருன்னா கடைசியில விஜய் மாதிரி ஆயிடுவாரு, வீட்டை விட்டு வெளியே வராத மாதிரி ஆயிடுவாரு. யாராவது போய் சொல்லுங்க, உலகம் முழுக்க பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமுக்கு இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
நன்றி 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 திருமணி.